இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த சாதா ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி இந்த மூணு ப்ளவுஸ் எப்படி கட் ஒன்றா போட்டு கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு ப்ளவுஸ் தான் இது. நான் மீதி வந்து ரெண்டு ப்ளவுஸ் வந்து முடிச்சிட்டேன். இப்போ இதை எப்படி வந்து ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அந்த கரெக்டாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத எவ்வளோ சீக்கிரம் தைச்சி முடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக போட்டு கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ப்ளவுஸ் வந்து தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்தந்த அளவு கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா. இப்போ இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி வச்சுட்டு த நான் எப்படி தைக்கிறேனோ அந்த மாதிரி தைச்சு பாருங்கள். இப்போ வாங்க அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ நான் அதே மாதிரி ஒரே அளவு போட்டு கட் பண்ணது இந்த ப்ளவுஸ் எல்லாம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோம்னு சொன்னால் டக்குன்னு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் ஃபுல்லாக ஆர்டினரி ப்ளவுஸ்லாம் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நான் போட்டு கட் பண்ண மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ வந்து எந்த மாற்றமும் வராது ப்ளவுஸில் வந்து. இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா அளவும் வந்து மாறாது. அளவு ப்ளவுஸை கணக்கு பண்ணி கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க ப்ளவுஸ் வந்து எப்படி தை இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து பேலன்ஸ் இருக்குது. இப்போ அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நீங்கள் அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உள்ளே வந்து ஒரு மடிச்சு அடிச்சிருங்க. அளவு கரெக்டாக பார்த்துக்கிறங்க எல்லாத்துலேயும். இப்போ எங்களுக்கு நான் தைக்கிறவங்க ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு வந்து அளவு தெரியும். நீங்கள் கரெக்டாக ரெண்டு ஷோல்டரும் கணக்கு பண்ணி பிடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த டாட் வந்து உங்களுக்கு மாறாது. ரெண்டு அளவு வந்து ஒரே மாதிரி வந்துடும். அதை கணக்கு பண்ணிக்கிறங்க. நீங்கள் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. கை தைக்கும்போது இழுக்காமல் தைங்க. இப்போ இது நான் அது கட்டிங் பண்ணும்போதே ஆல்ரெடி வந்து கை குடஞ்சிட்டேன். அதனால் அளவு பார்த்துட்டு சைடு மாத்திரம் கட் பண்ணி வச்சுருங்க. நான் இது வந்து ஜாயிண்ட்டுக்கு வந்து நான் அந்த பிட்டு வந்து வெட்டி வச்சுருக்கேன். ஆம்கோல் அளவு இவ்வளோ தான் வருது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி போடணும். வெளிப்பக்கமாக போட்டுக்கிறோங்க.
இப்போ போட்டிருக்க ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு உள்பக்கமாக போயிடும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து நீங்கள் கட் பண்ணிடுங்க. கரெக்டாக நம்ம எங்கே சென்ட்ரு போட்டிருக்கீங்களோ அதில் வந்து ஏற்ற இறக்கம் இருக்கான்னு வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்து அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அக்கிள் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகும். நம்ம உள்ளே போகிறது தான், அதனால ஜாயிண்ட் வந்து வெளியில் தெரியாது. எப்போவுமே தைச்சிட்டு ரெண்டு பட்டியும் அளவு ஒன்றா போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து நம்ம தையலுக்காண்டி சேர்த்து வளைச்சி வெட்டியிருந்தது. அதை வந்து இப்போ நம்ம டாட் பிடிச்சிட்டு அதே அளவுக்கு வந்து ஜாயின் பண்ணிடலாம். ரெண்டும் ஒரே பக்கம் பிடிச்சிடாமல் அதை கரெக்டாக வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் அளவு பார்த்துக்கிறோங்க. பட்டியை போட்டுட்டு நம்ம கரெக்டாக மார்க் பண்ணது அளவு வந்து உள்ளே போயிடும். அதை அப்படியே கீழே மடக்கி ஒரு தையல் போட்டுருங்க. பட்டி மாத்திரம் கரெக்டாக லென்த்து பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க.
இது ரெண்டும் அளவு கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால அந்த அளவு மாத்திரம் லென்த் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க. அதே மாதிரி இது ரெண்டும் நம்ம பிடிச்சிருக்க டாட் ரெண்டும் கரெக்டாக வந்திருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. கப் சைஸுக்குள்ளது. இதில் நீங்கள் வி அடிக்கிறதுனாலும் அடிச்சுக்கலாம், இல்லை வளையம் வைக்கிறதுனா கரெக்டாக மடித்து தையல் போட்டுருங்க. நம்ம தைச்சதுக்கப்புறம் ஃபினிஷிங் மாத்திரம் நீட்டாக வர மாதிரி தைச்சிருங்க ப்ளவுஸில் வந்து. உங்களுக்கு வந்து திருப்பி பார்த்தோன்னா நீட்டாக இருக்கணும். அந்த சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஃபுல் வாயில் ப்ளவுஸு போடும்போது ஃபிட்டிங் சூப்பராக வரும். இப்போ இது ரெண்டையும் நீங்கள் வந்து ஏற்ற இறக்கம் பார்த்துக்கிறங்க. நீங்கள் பட்டி டாட்லாம் கரெக்டாக பிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட ஏற்ற இறக்கமே வராது. லைட்டாக முன்ன பின்ன இருந்ததுன்னா அதை மாத்திரம் இது பண்ணுங்கள். நீங்கள் தையலுக்கு எவ்வளோ விட்டு வெட்டியிருக்கீங்களோ அரை இஞ்சி விட்டுருந்தீங்கன்னா அரை இஞ்சி விட்டுருங்க. நீங்கள் ப்ளவுஸில் அளவு மாத்திரம் கரெக்டாக வெட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் வந்து தைக்கும்போதே கரெக்டாக ஏற்ற இறக்கம் பார்த்துக்கிறங்க. ஃப்ரண்ட்டும் பேக்கும் கரெக்டாக வருதான்னு எல்லாத்தையும் அளவு நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தச்சு முடிக்கும்போது. இப்போ நம்ம கழுத்து பீஸ் கட் பண்ணிடலாம். ரவுண்டு கழுத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு கிராஸ் பீஸ் போடுங்க. நீங்கள் முக்கால் இன்ச்சு தைக்கிறவங்களா எவ்வளோ வந்து உங்களுக்கு தச்சு திருப்புறதுக்கு கரெக்டாக வருங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. ஒரே மாதிரி பீஸ் போட்டுருங்க. இதுக்கு வந்து கிராஸ் பீஸுக்கு வந்து உங்களுக்கு கிராஸாக போட்டு அடிக்கணுங்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. இதுவே உங்களுக்கு நேர் நல்லா தான் வரும். அதனால் இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ ஆப்போசிட்லலாம் போட வேணாம். நீங்கள் இதே மாதிரியே ஜாயின் பண்ணலாம்.
இப்போ தேவையான பீஸ் நமக்கு இவ்வளவுவே போதும். ஒரு கால் இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. கழுத்து பீஸ் வந்து இழுக்காமல் அடிக்கணும். நீங்கள் அளவு மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து கரைக்கணுங்கிற அவசியமே இல்லை. ரொம்ப பெரிய பீஸாக போட்டிங்கன்னா தான் நம்ம வந்து இந்த மேலே உள்ள பீஸெல்லாம் வந்து கட் பண்ணுற மாதிரி வரும். அது கொஞ்சம் புதுசாக தைக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால பீஸ் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தைச்சி திருப்ப முடியுமோ அந்த அளவுக்கு மாத்திரம் கட் பண்ணிக்கிறங்க. இப்போ இது ஒரு ம ஒரு மடிப்பு அப்படியே மடித்தோம்னா நம்ம அந்த ஃபஸ்ட்டு தைச்ச பீஸை வந்து அந்த பிசுரை ம உள்ளே போனால் போதும், அந்த அளவுக்கு பீஸ் கட் பண்ணிக்கிறோங்க. ஒரே மாதிரி வரணும் நம்ம தைச்சிருக்குது. அப்போ தான் ரெண்டு தையல் போடுறதுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து இழுக்கக்கூடாது. இழுக்காமல் கழுத்து பீஸ் ஓட்டிங்கன்னா தான் கரெக்டாக வரும். இப்போ அதை அப்படியே மடித்து ஒரு தையல் போட்டுடலாம். உங்களுக்கு வெளிப்பக்கம் வச்சு அடிக்கிறவங்களா இருந்தால் வெளிப்பக்கம் வச்சு அடிச்சிருங்க. உள்பக்கம் அப்படியே மடித்து தையல் போடுறவங்களா இருந்தால் நீங்கள் அதை உங்களுக்கு எப்படி கை வந்து தைக்கிறதுக்கு வருதோ அதை அதே மாதிரி தைச்சிக்கிறங்க. லைட்டாக கழுத்தை அப்படியே க கையை வச்சு வளைச்சே தைச்சிக்கிட்டு வந்துடுங்க. அப்போ நெக் வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். நம்ம கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக இழுக்காமல் முடிஞ்ச அளவுக்கு தைங்க. அப்போ தான் வந்து இந்த இடம்லாம் உங்களுக்கு வந்து நீட்டாக வரும். நம்ம நீங்கள் கிராஸ் போட்டிருக்கறதுனால இதை இழுத்து தைச்சிங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி விரிஞ்சு வந்துடும். ப்ளவுஸை முடிஞ்ச அளவுக்கு வந்து அப்படியே கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. தைக்கும்போது இந்த தையல் வந்து ஒட்டுலே போட்டுருங்க.
உங்களுக்கு வந்து தெரியும், நம்ம எந்த அளவுக்கு பீஸ் எடுத்து போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து ரவுண்டு அழகாக வரும். எந்த பிசுறும் தட்டாமல் கரெக்டாக நீட்டாக வந்துருக்கு பாருங்கள். ஃப்ரண்ட்லேயும் வந்து ரவுண்டு அழகாக வரும். இந்த மாதிரி நீங்கள் பீஸ் போட்டுட்டிங்கன்னா. நான் ஆல்ரெடி ரவுண்டு வந்து எப்படி ஈஸியாக அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் தச்சு போட்டிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்க. பீஸ் மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணிக்கிறீங்க. ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரே மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம க தைக்கும்போது கரெக்டாக ஜ அளவு வந்து பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ ஏற்ற இறக்கம் இருக்குது அப்படின்னு. இல்லை அப்படின்னு சொன்னால் அப்படியே கை ஜாயின் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி கையெல்லாம் குடஞ்சி வச்சுருக்கோம். அது எந்த பக்கம் வருதுன்னு வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக நம்ம சென்ட்ரு எங்கே போட்டிருக்கோமோ அதை ஷோல்டரில் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. துணியை வந்து இழுக்க வேணாம். எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து கரைச்சி விட்ருங்க. நம்ம போட்ட ஜாயிண்ட் வந்து இப்போ நம்ம போட்டிருக்க அளவு வந்து இங்கே வருது. அதனால நமக்கு வந்து தையல் ஒரு மூணு தையல் போக மீதி வேணும். கை தைக்கும்போது கரெக்டாக பொறுமையாக தைங்க, சுருக்கம் எதுவும் இல்லாமல். அப்படியே திருப்பி விட்டு ஒரு தையல் அது மேலே போட்டுருங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஷோல்டர் அளவு காமிக்கிறேன். நம்ம கட் பண்ண அளவு இதில் கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு. இப்போ நம்ம மூணு இன்ச்சு வச்சோம். இப்போ இந்த பக்கம் தையலுக்கும் க இந்த கைக்கும் ஜாயின் பண்ணது போக கரெக்டாக நமக்கு ரெண்டரை தான் ஷோல்டர் வந்திருக்கும். ஃப்ரண்ட்லேயும் வளைவு கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி நீங்கள் அளவு பார்த்து கரெக்டாக கட் பண்ணிக்கிறீங்க. எந்த அளவுக்கு உள்ளே பிடிச்சி தைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்து கட் பண்ணுங்கள். நீங்கள் கம் இந்த அளவுக்கு வந்து இப்போ கால் இன்ச்சு பிடிக்காதவங்களா இருந்து கம்மியாக பிடிக்கிறவங்களா இருந்தால் ஷோல்டர் வந்து பெருசாயிரும். அதை பார்த்துக்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரெண்டு கையும் ஒரே பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஒவ்வொருத்தர் வந்து ஷோல்டர் தனியாக தனித்தனியாக ஜாயின் பண்ணுவாங்க பாதியிலிருந்து. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஒரே இதாக தச்சு முடிக்கிறதுக்கு.
இப்போ இந்த பக்கமும் உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் கிராஸ் பீஸ் போட்டு அடிச்சிங்கன்னா இந்த இது இழுக்கும்போது உங்களுக்கு வந்து நீ இந்த இடம் வந்து கோடு கோடாக விழுகக்கூடாது. அதை கரெக்டாக பார்த்து வந்து கிராஸ் பீஸ் போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி க இழுக்காமல் தைக்கணும். இழுக்காமல் தைச்சிங்கன்னா தான் இந்த ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ அவ்வளோதான். இது வந்து நம்ம சைடு பிடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும் ப்ளவுஸில். இப்போ கரெக்டாக ஷோல்ட்ரு கணக்கு பார்த்துக்கிறோங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு பார்த்துக்கிறோங்க. அவங்க லூஸ் டைட் எதுவும் கேட்டிருக்காங்களான்னு பார்த்துக்கிறோங்க. லூஸை ஒரு கால் இன்ச்சு லூஸ் வேணும்னு சொன்னாங்கன்னா அவங்க போட்டிருக்க பழைய தையல்லேருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி வச்சுக்கிறோங்க. இந்த பக்கம் சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. இப்போ மேலே வந்து கரெக்டாக கிராஸாக கொண்டு வந்தீங்கன்னா நம்ம எங்கே இந்த சென்ட்ரு கட் பண்ணியிருக்கோமோ அதிலே ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கமும் அதை ஜாயின் பண்ணிடுங்க. ஒரு கை பார்த்த அளவோடு அதை கரெக்டாக இன்னொரு கை வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் ஃபுல்லாக ஒரு பக்கம் ஃபுல்லாக நீட்டாக எடுத்து விட்டுக்கிறோங்க. இந்த கீழே வந்து அக்கில் வந்து ரெண்டு ஆம்கோலும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. அதையும் இப்போ ஏற்ற இறக்கம் பார்த்துட்டு கரெக்டாக அக்கில் கரெக்டாக ஜாயிண்ட் ஆயிருக்கான்னு பாருங்கள். ஒரு நூல் கூட நம்ம வந்து இதை கட் பண்ணது அளவு கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா ஏற்ற இறக்கம் அந்த இதில் வந்து வராது, அப் அண்ட் டவுன் வராமல் தைக்கலாம். ரெண்டு பக்கமும் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ அளவு ப்ளவுஸ் அளவு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம தையல் போட்டு கரைச்சி விட்டுறலாம். இப்போ நம்ம தச்சிருக்க துணி வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க. எக்ஸ்ட்ரா வந்து இப்போ இதுதான் அளவு தையல் அப்படின்னா நீங்கள் இன்னும் ரெண்டு தையல் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு மீதி ஒரு ஒரு ரெண்டு தையல் போடுற மாதிரியாவது துணி விட்டுருங்க. இப்போ நம்ம போட்டிருக்க ஜாயின்ட்லேயே கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள் ஆம்கோல் அளவு. இப்போ ரொம்ப வந்து நமக்கு கரைச்சி விடுறதுக்கு துணி கிடையாது, இவ்வளோ தான் இருக்குது. கையில் அவங்க மொத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கை துணியை மாத்திரம் லைட்டாக வந்து எப்போவுமே ரொ இருக்கிற துணியை ரொம்ப உள்ளவும் துணி நிறையும் விடக்கூடாது. ஒரு ரெண்டு தையலுக்கு அளவுக்காவது துணி உள்ளே விடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் போடுறதுக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு தையல் வேணும் அப்படின்னா பிரித்து விட்டாலும் கொஞ்சமாவது இடம் வேணும். அதனால் அதை பார்த்துட்டு கரெக்டாக கட் பண்ணிக்கிறீங்க. அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ட்ரேஷன் வராமல் தைக்கலாம். இப்போ ஈஸியாக எப்படி இந்த ப்ளவுஸ் வந்து தைக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ பார்த்துருக்கோம். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து இதை விட யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோக்கெலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். போடுற வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.